உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் Subiksha TV. இந்த Subiksha TV மூலியமாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நவ கிரகங்களில் 4 கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் ஜூலை மாதத்தில் நடக்கிறது. அப்ப இந்த 4 கிரகங்களுடைய பெயர்ச்சிகளாகப்பட்டது மகர ராசிக்காரங்களுக்கு நல்லதாக இருக்குமா இல்லது பாதகத்தை உருவாக்குமா அப்படிங்கிறதான் இந்த பதிவில் பார்க்க போறோம். இதற்கு முன்னதாக நிறைய பதிவுகள் உங்களுக்கோசரம் கணிச்சு நம்ம கொடுத்துட்ருக்குறோம். நிறைய பேர் பார்த்துருக்கிறீங்க, லைக் பண்ணியிருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இது போக ஒரு சிலர் ஆகப்பட்டது பார்க்குறீங்க, இது மறந்துடுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிடுறீங்க. அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணினால் எங்களை இன்னும் எங்களுடைய முன்னேற்றத்துக்கு கண்டிப்பாக நல்லா இருக்கும். சரி, இப்போ மகர ராசியை பற்றி பார்க்குறோம். இந்த மகர ராசிக்கு மேசத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி ஜூலை 13ஆம் தேதி பெயர்ச்சியாகிறது ரிஷபத்துக்கு. இது போக மிதுனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஜூலை 7ஆம் தேதி பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வருகிறது. இது போக சூரிய பகவான் மிதுனத்திலிருந்து ஜூலை 16ஆம் தேதி பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வர்றாங்க. கடகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் 19ஆம் தேதி பெயர்ச்சியாகி சிம்மத்துக்கு வர்றாங்க. அப்ப இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சி மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? இப்ப மகர ராசிக்காரர்களாகப்பட்டது 7.5 சனியின் கடக்கூர்ல இருக்கிறீங்க. இன்னும் ஒரு 9 மாச காலங்கள் இருக்குது. இந்த 9 மாதத்தை எப்படி நாம கடப்பது? சீக்கிரம் போயிராதா? இந்த சனி எங்களை விட்டு விலகாதா அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருக்கிறீங்க. இந்த சனி பகவானால் நீங்கள் அனுபவித்து வந்த கஷ்டங்கள், நஷ்டங்கள், உங்களுடைய ஏமாற்றங்கள், உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள், நீங்க நண்பர்களோட பழகியும் உறவினர்களோட பழகியும் அதனால் நடந்த ஏமாற்றங்கள், துரோகங்கள், இது எல்லாமே எங்களுக்கு தெரியும். அப்படி இருந்துமே இன்னைக்கு வரைக்கும் எப்படியாவது நாங்க இதுல இருந்து தப்பிச்சிட மாட்டோமா அப்படின்னு தைரியமாக வலுவாக தன்னம்பிக்கையோட உட்காந்துருக்கீங்க இல்லையா? இதுதான் உங்ககிட்ட எனக்கு பிடித்த விஷயம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியே சனி பகவான் தான். அந்த சனி பகவான் ஆப்பட்டது உழைப்பதற்கு அஞ்ச மாட்டாரு. அப்ப கடைசி வரைக்கும் உழைப்பு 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 உழைத்து அவர்களுடைய லட்சியத்தை நிறைவேற்றுவதில் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. இதுக்கு இடையில அவங்களுக்கு எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி இருக்கிறது. இதனாலதான் அவங்களுக்கு எவ்வளவோ அவதூறு, எவ்வளவோ அவமானங்கள், எவ்வளவோ துரோகங்கள் வந்துச்சு. அப்படி வந்தாலும் எனக்கு வரல, அது என்னை படைத்தவனுக்கு வந்திருக்குது, அதை அவர் பார்த்துக்குவாரு அப்படின்னு விட்டுட்டு நீங்க செய்யாத தப்பெல்லாமே செஞ்சேன்னு வந்துச்சு, நீங்க போகாத இடத்துக்கு போனேன்னு வந்துச்சு. உங்களுக்கு இந்த சமயத்துல கோர்ட்டு கச்சேரி, ஸ்டேஷன் பிரச்சனைகள் எவ்வளோ வந்துச்சு. ஒரு நண்பருக்கு உதவி செய்ய போய் அதன் மூலியமாக நீங்க ஸ்டேஷனுக்கெல்லாம் போக வேண்டியது வந்துச்சு. அந்த பழி உங்க மேல வந்துச்சு. நீங்க தாங்க கூடாத விஷயங்கள் எல்லாத்தையுமே தாங்கிட்டு இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இது போக குடும்பத்திலையும் அது மாதிரிதான். நீங்க செய்யக்கூடாத தப்பு உங்க மேல வந்து நீங்க அந்த தப்பே செய்யல, அந்த தண்டனை அனுபவிச்சீங்க. ஒரு பெண்ணு கூட பேசிட்டு இருந்திருப்பீங்க, அந்த பெண்ணு கூட தவறான உறவுல இருக்கிறீங்க அப்படிங்கிற வீண் பழி வந்திருக்கும். அப்ப அந்த பழியிலிருந்து தப்பிக்க முடியாமல் அதையும் தாங்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு வந்திருக்கும். இது மாதிரி எத்தனையோ விஷயங்களை கண்டிப்பாக இந்த மகர ராசியில் பிறந்த ஆண்களும் பெண்களும் தாங்கி வந்திருந்தாலுமே இந்த பீரியட்ல கண்டிப்பாக அந்த ஏழரை சனியுடைய அனுகிரகம் இருந்துட்டாலுமே அந்த சனி பகவானுடைய அந்த கஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்காத அளவுக்கு இந்த கிரக பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்குது. அதற்கு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான், அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு 4க்குரிய கிரகம். அப்ப 4ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சியாக இருந்தாரு, உங்களுக்கு நல்லதுதான் பண்ணாரு. அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது 13ஆம் தேதி ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வர்றாங்க.
அப்ப 4க்கு உரிய கிரகமாகப்பட்டது 5ஆம் இடத்துக்கு வருவது கண்டிப்பாக இது வந்து ஒரு சிறப்பு. அப்ப இந்த சிறப்பின் மூலியமாக உங்களுக்கு வந்து அந்த செவ்வாய்ங்கிறது பூமிகாரகன். அப்ப அந்த பூமியின் மூலியமாக ஒரு சொத்து வாங்கி இருக்கிறீங்க, அது வாங்கி அது சிக்கல்ல சிக்கிருச்சு, அதுல பிரச்சனை இருக்குது, அதுக்கோசரம் இப்ப போராடிட்டு இருக்கிறீங்க, அது இப்ப தீருமானா கண்டிப்பாக தீரும். இது போக ஒரு சொத்து வாங்கணும்னு நினைச்சாலும் வாங்கலாம். ஒரு சொத்தை நம்ம இப்ப வித்தாத்தான் நம்மளுடைய பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும், நாம அந்த கஷ்டத்திலிருந்து வெளியில வர முடியும், நம்மளுடைய கடன் பிரச்சனைகள் தீரும். நாம எதிர்பார்த்த விலை வரல, அந்த விலை வரணும், அது வரைக்கும் காத்துட்டு இருக்கலாமானா ஒண்ணு நீங்க ரொம்ப நாள் காத்துட்டு இருக்க வேண்டியது இல்லை. இந்த ஜூலை மாதத்திலேயே அதற்கு பலன் கிடைக்கும். அப்ப நீங்க எதிர்பார்த்த விலைக்கு உங்களுடைய பூமியை வித்து உங்களுடைய பிரச்சனைகளை சால்வ் செய்யக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் வந்தாச்சு. இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கோர்ட்டு கச்சேரி பிரச்சனைகள், இந்த பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த பீரியட்ல கண்டிப்பாக தீரும். அப்ப அந்த குருவும் எப்படி இருக்கிறார்னா, குரு கூட செவ்வாயும் சேர்ந்து அந்த குருமங்கள யோகத்தோடு அந்த செவ்வாய் இருக்கிறாங்க. அப்ப அந்த செவ்வாயினால உங்களுக்கு நல்ல பலன் தான் கிடைக்கும். இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3ஆம் இடத்து அதிபதி குரு பகவானும் 5ஆம் இடத்துக்கு வருவது உங்களுக்கு யோகம். அந்த 5ஆம் இடத்துக்கு எப்படி வந்திருக்கிறாருன்னா, குருவும் செவ்வாயும் சேர்ந்து குருமங்கள யோகத்தோடு இருக்கிறாங்க. இது வந்து ஒரு பிளஸ் பாயிண்ட். இது போக பாத்தீங்கன்னா அந்த குரு பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருப்பது மட்டுமில்ல, அந்த 5ஆம் இடத்துல இருந்தே 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியவே பார்க்கிறார். மகர ராசிக்காரங்களே, நீங்க எத்தனையோ வருஷம் பொறுத்துட்டு இருந்தீங்க. அந்த பொறுத்துட்டு இருந்ததுக்குண்டான ஒரு வெற்றியும் ஒரு வெகுமதியும் இந்த குரு உங்களுடைய ராசியை பார்த்ததுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்தாச்சு. அப்போ மீதம் இருக்கக்கூடிய இந்த 9 மாச காலங்கள் சனியுடைய பாதிப்பு இருக்குதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த குரு உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு. இந்த குருவாகப்பட்டது வரக்கூடிய மே மாசம் வரைக்குமே இந்த குருவுடைய பார்வை இருக்கும். அப்ப இந்த குருவுடைய பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் விலகும், சனி தோஷங்கிறது விலகும். அப்போ நீங்க வந்து நினைத்ததை எண்ணியதை எண்ணியபடி திட்டமிட்டபடி நீங்கள் செய்வதற்கு இந்த குருவுடைய அனுகிரகம் நல்லா இருக்குது. இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்த அதிபதி 6ஆம் இடத்துல இது நாள் வரைக்கும் இருந்தாரு. அப்ப அந்த 6ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு மனசங்கடம், மன கஷ்டம், மனைவியால பிரச்சனைகள், மனைவியால தொந்தரவு, குடும்பம் பிரிஞ்சு போகக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள், நல்லா வாழ்ந்துட்டு இருந்த குடும்பத்துல அடுத்தவங்கனால பிரச்சனைகள், அப்ப மனைவி நம்ம எது சொன்னாலும் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இருந்திருந்தா கூட அந்த சூழ்நிலை இப்ப மாறப்போகுது. அப்போ வந்து அந்த சுக்கிர பகவான் ஜூலை 7ஆம் தேதி பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வர்றாங்க. அப்போ உங்களுக்கு கடகங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 3, 6, 7ஆம் இடத்துக்குரிய கிரகம். அப்ப அந்த 7ஆம் இடத்துக்கு அந்த கடகத்துக்கு அந்த சுக்கிர பகவான் வர்றதுனால அந்த 7ஆம் இடத்துக்கு வந்து 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியவே அந்த சுக்கிர பகவான் பார்க்கறாங்க. அப்ப கலஸ்திர காரகன் அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்துக்குரிய கிரகம் சுக்கிர பகவான். இவங்க ரெண்டு பேரும் சுக்கிர பகவானாக அமைஞ்சு அந்த கலஸ்தர ஸ்தானத்துல இருந்து அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியவே பார்க்கறாங்க. அப்ப இதனால என்ன நடக்கும்? நம்ம குடும்பத்துல ஒரு சந்தோஷம் வரும், சங்கடங்கள் தீரும், நீங்கள் எதிர்பார்த்த அந்த மன மகிழ்ச்சியான தருணம் உங்களுக்கு வந்தாச்சு. அப்போ நாம் இதற்கு முன்னாண்ட நல்ல குடும்பம் இருந்து அந்த குடும்பமாகப்பட்ட தன்னை புரிஞ்சுக்காம அந்த குடும்பத்தை விட்டு விலகி நிற்கிறீங்க. இதுல வந்து பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி குடும்ப ரீதியாக பிரச்சனைகளை சந்திச்சு அதன் மூலியமாக மன வருத்தத்தோடு மன வேதனையோடு வாழ்ந்துட்டு இருந்தாலும் இப்ப நீங்க பிரிந்தே இருந்தாலும் இந்த சுக்கிர பகவானுடைய பார்வை உங்களை கண்டிப்பாக சேர்த்தி வைக்கும். சேர்த்தி வைத்து உங்களுக்கு நீங்க ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். இது போக அந்த குரு பகவானும் உங்களுடைய ராசியை பார்க்கறாங்க. இந்த ரெண்டு கிரகங்கள் ஸ்ட்ராங்கா இருக்குது. இது போதாதுங்களா மகர ராசிக்காரங்களே? நீங்கள் கண்டிப்பாக கவலையே பட வேண்டாம். நீங்கள் இழந்தது கண்டிப்பாக திரும்ப அடைய போகிறீர்கள். அது தொழிலாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, நட்பு ரீதியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்க இழந்ததை மீண்டும் நீங்கள் திரும்ப அடைவதற்குண்டான காலகட்டம் வந்தாச்சு. தைரியமாக இருங்க. இது போக அந்த சூரிய பகவான், அந்த 8ஆம் இடத்துக்குரிய சூரிய பகவான் ஆப்பட்டது இப்ப 7ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு வந்து கண்டம், சோதனை, வேதனை, தடைகள் இதெல்லாமே கொடுத்திருப்பாரு. இப்ப இந்த 7ஆம் இடத்துல இருக்கிறாருன்னா சூரியன் சுக்கிரன் கூட இணைஞ்சு அந்த புதன் கூட இணைஞ்சு இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனைகளும் சோதனைகளும் கண்டிப்பா வராது. அப்ப அந்த 7ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால, சுக்கிரனோடு இணைஞ்சிருக்கிறதுனால, புதனோடு இணைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். அதுபோக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல ஒரு ஆர்வம் வரும். அப்ப அந்த படிப்பு சம்பந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட் வரும். அப்ப அந்த படிப்பு மூலியமாக உங்களுடைய லெவல் கண்டிப்பாக மாறும். அப்ப நீங்க எதிர்பார்த்த காலேஜ், எதிர்பார்த்த அந்த எந்த ஸ்டேட்ல எதிர்பார்க்குறீங்க அந்த ஸ்டேட்லயே கிடைக்கும். இல்லைன்னா வெளிநாடு போகலாம்னு நினைச்சீங்கன்னா வெளிநாட்டுல போனாலும் அந்த வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய எஜுகேஷன் கண்டிப்பாக நல்லா இருக்கும். அப்ப இந்த சமயத்துல வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறதோ இல்லை வெளிநாட்டுக்கு அப்ளை பண்றதோ கண்டிப்பாக திருப்தியாக அமையும்.
இது போக வெளிநாட்டுல இப்ப நிறைய பேர் மகர ராசியில பிறந்தவங்க வெளிநாட்டுல இப்ப வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அவங்க எல்லாமே இந்த ஏழரை சனியினால கஷ்டம்தான் பட்டு இருக்கிறீங்க. நல்ல கம்பெனி அமையல, ஊருக்கே வந்துடலாமா அப்படிங்கிற குழப்பங்கள் வந்திருக்கும். அப்ப அந்த ஊருக்கு வந்தா யார் கடனை கட்டுறது அப்படிங்கிற வேதனை ஒரு பக்கம் இருக்கும். தயவு செய்து நீங்க வெளிநாட்டுல வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அப்படியே வேலை செஞ்சுட்டு இருங்க. கண்டிப்பாக நம்ம இந்தியாவுக்கு அந்த வேலையை விட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இன்னொரு 9 மாச காலங்கள் தான். இந்த 9 மாதத்திலையும் அந்த சனி பகவான் உங்களை பாதிக்காத அளவுக்கு குருவுடைய அனுகிரகம் இருக்குது. இடையில இந்த மாத கிரகங்கள் பெயர்ச்சி ஆவதும் உங்களுக்கு நல்லா இருக்குது. பொறுமையா இருங்க, பொறுத்துருங்க, உங்களுக்கு நல்ல நேரங்கள் வந்தாச்சு. அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மகர ராசிக்காரங்களுக்கு மீண்டும் மறுபிறவி எடுக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. ஜெயிப்பது நீங்க தான். கண்டிப்பாக உங்களுக்கு தோல்விங்கிறதே இல்லை. உங்க வாழ்க்கையில கொஞ்ச காலம் தோல்வியை பார்த்தீங்க, அந்த தோல்வி மூலியமாக நிறைய அனுபவத்தை சம்பாதிச்சிட்டீங்க. அந்த அனுபவம் தான் இனி உங்களுடைய வாழ்க்கை. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நான் மீண்டும் மீண்டும் சொல்வது என்னவென்றால், உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிப்பது உங்களுடைய ஜென்ம ஜாதகம் தான். அப்ப அந்த ஜென்ம ஜாதகம் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா இதை தெரிஞ்சுக்கிறது நல்ல விஷயம். அப்படி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ஒரு நம்பர், 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.